ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையிலும் நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கரெக்டாக பாடி சரவணா ஸ்டோர் இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்கிற லூகாஸ் கம்பெனி பாடி பிரிட்ஜ் இருக்குல்ல, அங்கேருந்து அப்படியே ரெட் ஹில்ஸ் வரலையும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தோணுச்சு. சரி, அதுக்கான வாய்ப்புகள் அமையலை. பகலில் போடலான்னு தான் தோணுச்சு, ஆனால் பகலில் வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு அமையலை. சரி ஓகே, நைட்டில் நல்லா குளு குளு குளுன்னு இயற்கையான காற்று, வெயில் இல்லாமல் இருக்குதா, நிலா வெளிச்சம், அதோட சேர்ந்து இந்த ஸ்ட்ரீட் லைட்டோட வெளிச்சம், லைட் வெளிச்சம் எல்லாமே நல்லா இருக்குது. அது கூட சேர்ந்து வாகனத்தில் இருக்கக்கூடிய லைட்டு வெளிச்சங்கள் எல்லாம் கலந்து ஒரு விதமான வெளிச்சத்தோட சூப்பராக குளு குளு குளுன்னு நைட்டில் காற்று சம்முன்னு இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்ம ஒரு வீடியோவை போட்டுன்னு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம். ஓகே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, சந்தோஷம். என்னென்னா நண்பா, ஒவ்வொரு விஷயமும் ஒரு சின்ன ஒரு மேட்ரு அப்படின்னு சொன்னால் அதை பெரிய லெவலில் ஊதி பெருசாக்குறது வந்து இந்த யூடியூபர்ஸு, அப்புறம் வந்து டிவி சேனல், இந்த மாதிரி தான். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை பார்த்தேன். ஒரு நல்ல மனுஷன், நல்லா பேசக்கூடிய ஆள். அவர் பேசுறது சில விஷயங்களை வந்து திராவிட கட்சிகளை வச்சு செஞ்சாருன்னா அந்த அளவுக்கு நகைச்சுவையாக செய்வார். அப்படியேப்பட்ட மனுஷனை இன்னைக்கு பெரிய ஒரு டெரரிஸ்ட்டு, கேங்ஸ்டரு, ஒரு டீம் லீட்ரு, அதாவது அக்யூஸ்ட் டீம் லீட்ரு, அந்த ரேஞ்சுக்கு ஒரே நாளில் ஆக்கி விட்டாங்க. நான் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நம்ம நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி, சாட்டை யூடியூப் சேனல் வச்சுங்கிற சாட்டை துரைமுருகன் அண்ணாவை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தலைவர் சீமான் அவர்கள், அப்புறம் சாட்டை துரைமுருகன் அண்ணன், இவங்க எல்லாரும் போயிட்டு எல்லாம் போயிருக்காங்க. அப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு போகும்போது கையில் வந்து புதுசாக வாங்கின இந்த கீ செயின், யாரு சாட்டை துரைமுருகன் அண்ணாவோட கீ செயின். அந்த கீ செயின் என்ன கீ செயின் அப்படின்னு சொன்னால், காருக்கு போடுறதுக்கு, கார் சாவியில் போடுறதுக்காக ஒரு சாவி கீ செயின் வாங்கியிருக்காரு. அது போட முடியாத சூழ்நிலை அப்படியே அவரோட பேக்கில் வச்சுருக்காரு. அந்த பேகு அந்த பரிசோதனை பண்ணுற இடத்துக்கு போனோடனே அந்த மெட்டல்ன்றதுனால சவுண்டு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த சம்பவமே தெரிவிக்கணும். அவர் ஃபர்ஸ்ட்டு போனதுனால ஸ்ட்ரெயிட்டா போயிட்டுருக்காரு. அதுக்கு 2வது இடத்துல அந்த லக்கேஜ், அதாவது அந்த பேகு, சின்ன பேகு தானே, கைய மாட்டின்னு போகிற மாதிரி அந்த பேக் எடுக்கிறதுக்காக துரைமுருகன் அண்ணா நின்றுருக்காங்க. அப்போ அங்கே இருக்க காவலர்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க, இது மெட்டல் பொருள், ஏதோ வச்சுருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம் இந்த மாதிரி கீச்சாவி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படியா, அந்த மாதிரி மெட்டல் சார்ந்த இதெல்லாம் வைக்கக்கூடாது, அதை எடுத்து போட்டுருங்க, இல்லைன்னா யார்கிட்டயாவது கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அங்கே நடந்த விஷயம் சிம்பிளான ஒர்க்கு, அது மட்டும்தான். சரி எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு கட்சி நிர்வாகியை பார்த்து, யாரோ அங்கே தங்கை இருந்ததா அவங்க கிட்ட கொடுத்து ஒரு கட்சி நிர்வாகி கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கட்சி நிர்வாகி எடுத்து போய் அவங்க வீட்டில் செவுத்துல மாட்டி வச்சுட்டுக்கிறாரு. இதுதான் மேட்ரு. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால், சம்பவம் வேற மாதிரி போயிருக்கு. அட பயப்புள்ளைகளா, எப்படியெல்லாம் ஊதி என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு செஞ்சு விட்டுக்கிறாங்க. எப்படி செஞ்சு விட்டாங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அண்ணன் வந்து வீச்சருவா எடுத்து போனார், கத்தி வச்சிருந்தாரு, பெரிய கத்தி எடுத்து போனார். என்னடா அது, நான் கூட இந்த தம்மையிலெல்லாம் பார்க்கும்போது இப்போ சாட்டை துரைமுருகன் சீமானுடன் செல்லும் பொழுது கத்தி எடுத்து சென்றார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டிருந்தாங்க. அதில் வேற அந்த பெரிய பெரிய கத்தியெல்லாம் கையில் வச்சுங்கிற மாதிரியெல்லாம் ஃபோட்டோவை போட்டு பயங்கரமாக எடிட்டர், ஆனால் எடிட்டிங் பண்ணுறாங்க பாருப்பா, வேற லெவலப்பா. அந்த உள்ளே இருக்கிற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்றத அந்த எடிட்டிங் பண்ண மேலே இருக்கிற அந்த தம்மையில் ஃபோட்டோவே கம்பல்சரி அந்த வீடியோவை பார்த்துடணும்டா அப்படின்ற அளவுக்கு எடிட் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அந்த திறமை நிறைய பேர்கிட்ட இருக்குது. அந்த திறமையை வந்து மற்ற நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒருத்தரோட பேரை கெடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது. பாவம் நல்ல மனுஷன், நல்லா பேசக்கூடிய, நல்லா நகைச்சுவையாக பேசுவார், எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆளை போட்டு ஒரே நாளில் அக்யூஸ்ட் ஆக்கி விட்டாங்க. சரி ஓகே, என்னடா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதிரி சின்ன கத்தி, அது ஒரு 1.5 இன்ச்சு அந்த கத்தின்னா இதுவே தெரியும், என்னது இதில் வெட்டுறது, என்னது நகம் வெட்டுறது, அந்த கீச்சாவி தெரியும் எல்லாருக்குமே, நகம் வெட்டுறது இருக்கும், ஒரு அந்த க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சின்னதாக ஒரு கத்தி இருக்குது, அது மொட்டையாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்காது. இதெல்லாம் சேர்ந்து அதில் ஏதோ ஒரு ஸ்க்ரூவெல்லாம் இருந்தது தான், என்னது ஸ்க்ரூ டிரைவரா, அந்த அளவுக்கு கொஞ்சம் டெக்னாலஜியான ஒரு இது இருந்திருக்குது. ஆக மொத்தத்தில் அதில் இருந்த கத்தி வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு தான். ஆனால் பேசுனது என்னென்னா, அந்த இதை பார்க்கணுமே, சீமானுடன் வரும்பொழுது சாட்டை துரைமுருகன் கத்தி வைத்திருந்தால் சுற்றி வளைத்த காவல்துறை அப்படி இப்படின்னு வச்சு சம்பவம் பண்ணி விட்டுக்கிறானுங்க. இதனாலேயே யூடியூப்பில் போய் எல்லாத்தையும் பார்க்கணும், யார் பேசி என்ன நடந்தது எப்படி பார்க்கணுன்னு சும்மா உட்காந்துருக்கும் போது பார்த்தது எனக்கு ஒரு 3-4 ஜிபிக்கு மேலே நெட்டு தான் காலியாச்சு. எல்லாரும் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க எப்படியெல்லாம் பேசியிருக்காங்கன்னு கேட்டு கேட்டு லாஸ்ட்டில் நமக்கே வெறுப்பாகி போச்சு. பெரும்பாலும் நம்ம அரசியல் சார்ந்ததெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வீடியோ போடுவோம், மற்ற வீடியோஸ் தான் அதிகமாக போடுவோம். இன்றைக்கி இந்த வீடியோ போட்டே ஆகணுன்ற ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் அது தெரிஞ்சவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து இப்படி பேசுவாங்க, தெரியாதவங்க கிராமப்புறத்தில் சாட்டை துரைமுருகன்னா ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு மரியாதையாக வச்சுட்டு இருக்க ஒரு சிலரெல்லாம் பார்ப்பா எப்பயுமே அவன் கத்தி எடுத்துன்னு தான் சுற்றுவானா போல தெரியுது அப்படின்ற ஒரு தவறான ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்குற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. இன்னைக்கு ஒரே நாள் வேணா பேசுவாங்கல்ல, எந்த கத்தி எவ்வளோ பெருசு எவ்வளோ சின்னசு அது இதெல்லாம் அந்த மேட்ரு கிடையாது, மொத்தம் துரைமுருகன் கத்தி வச்சிருந்தாப்புல அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இது பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாரும் வீடியோ யூடியூப் பார்க்குறாங்க. யூடியூப்பில் அவர் ஃபோட்டோவை போட்டு பெருசு பெருசாக கத்தி வச்சுங்கிற மாதிரியெல்லாம் ஃபோட்டோ விட்டுருக்காங்க. அதை பார்த்து எல்லாம் அங்கே பேசுவாங்கல்ல, அப்போ அது என்ன ஆகும், தப்பான இதில் கொண்டு போகும். அதனால் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, துரைமுருகன் அண்ணா வந்து பெரிய லெவலில் பெரிய கத்தி வீச்சருவெல்லாம் எடுத்து போக்கணும். ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு இருக்கக்கூடிய கீ செயின் வாங்கியிருக்காரு. அந்த கீ செயினை வந்து அதை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது உளவுத்துறை வந்து கத்தி வச்சிருந்தா சொல்லி அவர் பேரை போட்டு வச்சு சம்பவம் செஞ்சு விட்டுக்கிறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றத நம்ம அவர்கள் சொன்ன வீடியோவில் வந்து பார்த்தோம். ஓகே, நல்ல விஷயம், சிறப்பான முறையில் போயிடுச்சு. அடுத்து நண்பர்களே பார்த்தீங்கன்னா ரெட்டேரி பிரிட்ஜ் ஏறின்னு இருக்கோம். ரெட்டேரி பிரிட்ஜ், ரெட்டேரி பிரிட்ஜு ஸோ பயங்கரமாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. ரோடெல்லாம் சிங்கிள் ரோடாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசாகிடுச்சு பார்த்தீங்கன்னா. என்னாண்ட சர்வீஸ் ரோடு, இது ஒரு பிரிட்ஜு, நடு சென்ட்ரல் ரோடு, மேலே மெட்ரோ, ஆனந்த் ரோடு, பெரிய பெரிய லெவலில் ஆயிடுச்சு. நாள் ஆக ஆக பெரிய லெவலில் வளர்ந்துட்டே இருக்குது. அதோட என்னென்னா இங்கே ஹாஸ்பிட்டல் வந்து ரெட்டேரி குமரன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் மாதிரி தெரிஞ்சுது. இப்போ அதை விட பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பிரசாந்த் ஹாஸ்பிட்டல், மெரிடியன் அப்படின்னு எல்லாம் வந்த பிறகு குமரன் ஹாஸ்பிட்டல், ரெட்டேரி குமரன் ஹாஸ்பிட்டல் இதை பார் தெரியுதா பில்டிங்கு கட்டின்னு இருக்காங்க. இது ஃபஸ்ட் இருந்ததை வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு இப்போ பெருசாக கட்டின்னு இருக்காங்க. எல்லா துறையிலும் போட்டிகள் வந்து பெரிய அளவில் தான் இருக்குது.
இந்த ரெட்டேரி ஜங்ஷன் கிராஸ் பண்ணுறோமா? ஓகே நண்பர்களே. எப்படி இருக்குது பார்த்தியா? நைட் டைமில் பார்க்கும்போது அப்படியே லைட்டு மட்டும்தான், வாகனத்தில் இருக்கக்கூடிய லைட்டுங்க மட்டும்தான் அப்படியே குளு குளு குளுன்னு நண்ட நண்ட லைட்டு. போகிறதுக்கே இல்லை. மதிய டைம் காலையில் ஒரு 10 மணி போல் டைம் பார்க்கணும் பாரு. ஐயய்யய்ய! எல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க, கூட்ட நெரிசல் எல்லா ரோடும். சென்னை சிட்டியில் மேக்ஸிமம் ரோடு எல்லாமே பிஸியாக தான் இருக்கும். கிராஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மதிய டைமில் கொஞ்சம் குறைவாக இருக்கும், வெயில் கொஞ்சம் கூடுதலாகவும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி க்ரௌடு, அந்த போக்குவரத்து நெரிசல் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே, 10:30 11 மணி அந்த டைம்லேயும் வந்து இந்த மாதிரி நல்லா நல்லாயிருக்கும். பானிபூரி கடை போல. சூப்பர்.